வணக்கம். இதுதாங்க வசிய பூஜை, சரிங்களா? ரெண்டு பேர் ஃபோட்டோ வச்சு நம்ம வந்து வசியம் பண்ணிடலாம். அது எப்பேற்பட்ட உறவு, பிரிஞ்ச உறவாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஒருத்தவங்களை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது, அவங்கள வந்து வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா பண்ணிடலாங்க, சரிங்களா? பூஜை முறைகளை சில பேர் காட்ட மாட்டேறீங்கன்றீங்க. இந்த மாரி முறை சின்ன பழைய காலத்து முறைப்படி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? ரெண்டு பேர் ஃபோட்டோ, அப்புறம் ரெண்டு பேர் பேர் இருந்தாலே போதும். மற்றபடி வந்து ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் வெறும் பேர் இருந்தால் போதும். ஒரு ஆள் ஃபோட்டோ வந்து கன்ஃபார்ம் தேவைப்பா. ஒன்று ஆணோட ஃபோட்டோ, இல்லைன்னா பெண்ணோட ஃபோட்டோ, சரிங்களா? அவங்க அவ்வளோ தூரத்தில் இருக்காங்க சாமி, இவ்வளோ தூரத்தில் இருக்காங்க சாமி, இதை பண்ண முடியுமா சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம்ப்பா. எண்ணங்கள் தான்ப்பா, வசியம்ன்றது வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் ஞாபகங்களை அவங்களுக்குள்ளே தூண்டி விட்றதுப்பா பழைய காலத்து முறை. இந்த பரிகாரன்ற பேரில் யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க, சரிங்களா? அந்த மைய தரேன் தாயை தரேன்னு அந்த முறைப்படி நம்ம பண்ணுறதில்ல, அதெல்லாம் முட்டாள்தனம். தகடு எந்திரம் தரேன்றதெல்லாம் முட்டாள்தனமான மூட நம்பிக்கை, அதெல்லாம் நம்பாதீங்க, சரிங்களா? இது சொன்ன டைமிங்கில் முடிஞ்சிடும், சரிங்களா? மனுஷனை முட்டாளாக்குற விஷயங்கள் எதையுமே நம்பாதீங்க. நம்மள்ட்ட வர எல்லாருமே 20-30 இடம் பார்த்து ஏமாந்து வரீங்க. நம்மள்ட்ட சொன்ன டைமிங்கில் இருக்கும்ப்பா. கால் பண்ணுங்கள், கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வாங்க.